ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான மற்றற்ற தருணமாக இருக்கிறது. யூடியூப் அன்பர்களே, ஜூன் மாத பலன்களை மேச ராசிக்கு அந்த ஒரு மாதத்தில் முப்பது நாட்களில் என்ன பலன்கள் இருக்கும், அவர்கள் என்ன பலனை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பதை இந்த வீடியோ காணொலியில் பார்க்கலாம். மேச ராசி என்பவர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு வந்து விட்டார். தனலாபம். குரு பகவான் பனிரெண்டுக்கும் ஒன்பது கூடையவர். பனிரெண்டாம் இடங்கிறது வெளிநாட்டு உத்தியோகம், நல்ல மறைமுக வருமானங்கள், எதிர்பார்க்காத தனலாபங்கள், தூர பிரதேச பயணங்கள். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியம். பொதுவாக செவ்வாய் வீட்டுக்கு வந்து குரு நன்மை செய்வார். அந்த குரு பகவான் இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் இருக்கிறனால பொருளாதாரம் நல்லா இருக்கும், வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும், தடங்கல்கள் நீங்கும், திருமண வாய்ப்பு, குடும்பம் அமையும். ஏற்கனவே குடும்பம் இருந்ததுன்னா குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குரு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கனால பாக்கியங்கள்லாம் கிட்டும். ஒரு யோகத்தை பெற வேண்டுமென்றால் பாக்கியம் நல்லா இருக்கணும். அந்த பாக்கியாதி இரண்டாம் இடத்துல இருக்கிறனால பல யோகங்கள் மூலம் வருமானங்கள் உங்களுக்கு இந்த ஜூன் மாசத்துல குருவால் கிடைக்கிறது. அப்போ தனலாபங்கள், விடுபட்ட வேலைகள், பறிபோன வேலைகள் மீண்டும் கிடைக்கும். மந்தமான பிசினஸ்கள் சூடு பிடிக்கும். வியாபாரம், உத்தியோகம் நிறைவாக பணம் செழிப்பான வாழ்க்கை கொடுக்கும். இப்படி குரு உங்களுக்கு இரண்டாம் இடத்திலிருந்து பணத்தை வாரி வழங்க காத்திருக்கிறார். ராசிக்கு மூன்றாம் இடம், ராசிக்கு மூன்றாம் இடங்கிறது புதன் வீடு. மிதுன வீட்டில் சூரிய பகவான் இருக்கிறார். கூடவே புதன் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். கூடவே சுக்கிர பகவானும் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு கூடையவர் சுக்கிரன் வந்து இரண்டுக்கும் ஏழு கூடையவர். அவர் மூன்றாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் நட்பு வீட்டில் புதன் ஆட்சி பெற்று வீட்டில் இருக்கிறார். கூடவே சூரிய பகவான் இருக்கிறார். புதனோட சூரியன் எப்போதும் சேர்ந்துதான் இருக்கும். மூன்று முக்கூட்டு கிரகங்கள் பொதுவாக சூரியன், சுக்கிரன், புதன் மூன்றுமே ஒன்றாக கூடி ஒன்றாகத்தான் பயணமாகும். அந்த வரிசையில் பார்க்கும்போது மிதுன ராசியில் ஆட்சி பெற்றிருக்கிற புதன் பகவான் மூன்றுக்கும் உங்கள் ராசிக்கு ஆறுக்குடையவர். அப்போ ஆறாம் இடங்கிறது புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். படித்த படிப்புக்கு மேசராசி என்பவர்களுக்கு ஜூன் மாசத்துல நல்ல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கும். ஏன்னா புதன் பகவான் வந்து கல்விக்குடையவர். மூன்றாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் ஆட்சி பெற்று சுக்கிரனுடைய தனலாபங்களுக்குடையவர், நல்ல லக்ஸுரி லைஃபுக்குடையவர். அந்த சுக்கிரன் வந்து சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், நட்பு கிரகம். புதனும் சுக்கிரனும் சேர்வது முழுமையான நட்பு கிரகம். அப்போ நல்ல வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகளை படிப்பு மூலம் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். படித்த படிப்புக்கு புதிய அப்பாயின்மெண்ட் ஆர்டர், நல்ல வேலை வாய்ப்பு, எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பார். ஆறாம் இடம் பலம் பெற்றிருக்கிறனால கடன் பிரச்சனைகள் எல்லாமே அடைபடும். கடன் கொடுத்தவர்கள் கொஞ்சம் கண்ணியமாக நடந்து கொள்வாங்க. வேலை வாய்ப்புகள் வந்து அதன் மூலம் வருமானம் வரும்போது கடன் தன்னாக அடைபடும். எதிரிகள் தொல்லை குறைவாக இருக்கும். சுக்கிரன் சந்திருக்கனால பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய இடமாக இந்த ஜூன் மாதம் விளங்குகிறது. சூரிய பகவானை எடுத்துக்கிட்டால் உங்கள் ராசிக்கு ஐந்து குடையவர், ஐந்து குடையவர் அவர் புதன் வீட்டில் ஆட்சி பெற்று புதனோடு சேர்ந்திருக்கிறார். சூரியன் வந்து பூர்வ புண்ணியாதிபதி, மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறனால குழந்தைகள் மூலம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளித்து வெளிவரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். இந்த குழந்தைகளை கொஞ்சம் கண்காணிச்சுக்கிடுங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்தில் சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறார். சுக்கிரன் வந்து முழுமையான பகைக்கிரகம். அப்போ பகைக்கிரகம் இருக்கனால குழந்தையால் செலவுகள் கொஞ்சம் கட்டுக்கள் அடங்காமல் போகும். குழந்தைகளுக்கு நீங்கள் நிறைய செலவு பண்ணி வீண் விரயங்களை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பில் இருப்பார்கள். இல்லைன்னா குழந்தைகளே உங்களுடைய பணத்தை வீண் விரயமாக்குவார்கள். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதனோடு சேர்ந்திருக்கிறார் உங்களுக்கு சூரிய பகவான். அப்போ குழந்தையுடைய படிப்பு முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். அரசாங்க தேர்வெழுதி அதுக்கு நம்ம வேலைக்கு முயற்சி எடுக்கக்கூடிய மேசராசி பதின்மருவ குழந்தைகள் இருந்தாங்கன்னா இந்த ஜூன் மாதத்தில் அவர்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைந்து வேலைக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். கேது முழுமையான பாவக்கிரகமாக இருந்தாலும் சுபக்கிரக வரிசையில் சில வீட்டில் வருவார். புதன் பகவான் வீட்டில் இருக்கிறார். அறிவு ஞானம் பற்றற்ற வாழ்க்கை. புதன் வந்து கல்விக்கு சொந்தக்காரர், கேது அறிவுக்கு சொந்தக்காரர். அப்போ கூடுதலான ஒரு அறிவு, ஆராய்ச்சி கல்வி சம்பந்தப்பட்ட படிப்புகளுக்கு நீங்கள் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிட்டும். ஆறாம் இடத்தில் இருக்க கேது பகவான் இருக்கிறனால கடன், எதிரி, நோய், விரோதிகள், சத்துருக்கள் தொல்லையை புத்திசாலித்தனமாக சமாளித்து வரிய வழிவரக்கூடிய வாய்ப்புகளை கேது பகவான் கொடுப்பார். கேது ஆறாம் இடத்துல இருந்தானா இந்த எதிரிகளை எப்படி சமாளிக்கலாம், இந்த கடன் பிரச்சனையை எப்படி சமாளிக்கலாம், இதிலிருந்து எப்படி வெளிவரலாம், நல்ல பேர் இந்த சமுதாயத்தில் எடுக்கலாம் அப்படிங்கிறத வாய்ப்புகளை கேது பகவான் கொடுப்பார். அந்த நெருக்கடியான விஷயத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். ஏன்னா கேது இருக்கனாலே அறிவு இருக்கும், ஞானம் இருக்கும். அந்த ஞானத்தின் மூலம் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளை கேது ஆறாம் இடத்திலிருந்து கொடுக்கிறார். ஆறாம் இடங்கிறது திடீர் வேலை வாய்ப்புகள். ஆறாம் இடம் பலம் பெற்றாதான் ஒரு நல்ல வேலை கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும்.
மேசராசி என்பவர்களே, இந்த ஜூன் மாத பலன்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பதினொன்னில் இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருந்து கொண்டு இருக்கிறார். சனிபகவான் பத்துக்கும் பதினொன்றுக்குடையவர். அவர் மேச செவ்வாய் வீட்டுக்கு நன்மை செய்ய மாட்டாலும் இரண்டு ஆதிபத்திய மேசராசிக்கு நல்ல ஆதிபத்தியக்குடையவர் சனி பகவான். அது பதினோராம் இடத்தில் ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறார். அப்போ பத்துக்குடைய தொழில் மூலம் லாபங்கள் கிடைக்கும். குருவும் இரண்டாம் இடத்தில் வரனால சனி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிற மேசராசி என்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் அமோகமாக வெற்றி கிடைக்கும். சனிங்கிறது கீழ்நிலை பணியாளர்கள் சொல்லலாம். அவர்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்களுடைய வேலை திறமையை பயன்படுத்தி இந்த ஆற்றலை பார்த்து மேலதிகாரிகளே உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து ஒரு நல்ல பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கொடுப்பாங்க. சனி பதினொன்றில் இருக்கிறனால உங்களுடைய உழைப்பு வீண் போகாது. உழைப்புக்கேற்ற வருமானமும் ஊதியமும் வேலைவாய்ப்பும் கிடைக்கும். கடுமையாக உழைத்த எனக்கு எதிர்பார்க்காத ஒரு பலன் தொழிலையும் உத்தியோகத்திலும் கிடைக்கல அப்படின்னு மன வருத்தம் பட்டு கொண்டிருக்கிற மேசராசி என்பவர்களுக்கு குருவும் இரண்டாம் இடத்தில் இருக்கிறனால, சனி பத்துக்குடைய தொழில்காரகன் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால அந்த உழைத்துக்கேற்ற வருமானங்கள் இப்போது வரவேண்டிய காலங்கள் இருக்கும். சனி பதினொன்று இன்னும் ஒன்றரை வருஷ காலமாக இருப்பார். பதினொன்றில் இருக்கிற லாபஸ்தானத்தில் இருக்கிற எந்த பாவக்கிரகங்களும் நன்மை செய்யும். அது சனி பதினொன்றில் இருந்து உங்களுக்கு உழைப்பிற்கேற்ற ஊதியத்தையும் நல்ல பொருளாதார மேன்மையும் கொடுக்க காத்திருக்கிறார். ராகு பனிரெண்டில் இருக்கிறார். சுபர் வீடான மீன ராசியில் குருவுடைய வீட்டில் இருக்கிறார். வீடு கொடுத்தவர் இரண்டாம் இடமான தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துக்கு போய்விட்டார். அப்போ ராகு பனிரெண்டில் இருந்தால் வெளிநாட்டு உத்தியோகம், கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். ஏற்கனவே மீன ராசிங்கிறது நீர் ராசி. அப்போ அந்த மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் பனிரெண்டுங்கிறது அயன சயன போக விரயஸ்தானம் என்று சொல்லலாம். ராகு பனிரெண்டில் இருந்தால் ஓரளவு நன்மை, ஓரளவு தீமை. அப்போ பனிரெண்டில் இருந்து நன்மையை கொடுப்பார். வெளிநாட்டு உத்தியோகத்துக்கு முயற்சி செய்த மேசராசி என்பவர்கள் திடீர் திடீர்னு உங்களுக்கு அழைப்பு வரும். வெளிநாட்டு உத்தியோகத்துக்கு உங்களுக்கு விஷா கிடைச்சி விட்டது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து விட்டது, வாருங்கன்னு அழைப்பு கொடுப்பாங்க. வெளிமாநிலம் ஊரை விட்டு வெளிமாநிலம் போய் தொழில் வியாபார உத்தியோகத்துக்கு பண்ணக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு அந்த வாய்ப்புகளை மறைமுக வருமானத்தை கொடுக்கக்கூடிய, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ராகு கொடுப்பார். சுபர் வீட்டில் இருக்கிறனால ராகு பெரிய லெவலில் கெடுக்க வேண்டாம். முழுமையான பாவக்கிரகம்தான். குரு வீட்டில் இருக்கிறனால சாந்தமாக செயல்படுவார், குரு மாதிரி செயல்படுவார். ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய கம்பெனி உங்களுக்கு பதவி உயர்வு தந்து, சம்பள உயர்வு தந்து, லீவு கொடுத்து வீட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு கூட உங்களை போக சொல்லலாம். அந்த வாய்ப்புகள் எல்லாமே வரும். ஆனால் ராகு பன்னிரெண்டில் இருக்கிறனால கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இருங்க.
இல்லற விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அதை வெளியே சொல்லாமல் இருங்க. பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானமாக இருந்தாலும் படுக்கை ஸ்தானம் என்று சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இருந்தால் குடும்ப விஷயத்தில் வெளியே சொல்லாமல் இருந்தால் உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. கணவனோ மனைவியோ நீங்கள் குடும்ப விஷயத்தை வெளியில் பகிர்ந்து கொண்டால் அது மூலம் அவமானமும் அசிங்கமும் விரயங்களும் ஏற்பட வாய்ப்பில் இருக்கிறது. ராகு ஒரு பக்கம் நன்மை செய்தாலும் இன்னொரு பக்கம் பன்னிரெண்டாம் இடத்துடைய தீமைகளையும் செய்வார். விரய செலவுகள் இருந்தாலும் அது சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ராகு பன்னிரெண்டில் இருக்கிறனால பெரிய லெவலில் உங்களுக்கு தீமை இல்லை. சுபர் வீட்டில் குரு வீட்டில் இருக்கிறனால ஓரளவு நன்மை தரக்கூடிய இடத்தில் தான் இருக்கிறார். நன்மையும் தருவார் அவர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.